வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிள் ரெசிபிங்க. பருப்பு சாம்பார், மிளகாய் கிள்ளி சாம்பார், எப்படி வேணாலும் சொல்லாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு சாம்பார், ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சுருக்குறோம். இந்த பருப்பு வந்து தண்ணி இருத்துட்டு கடைஞ்சிக்கிறனால லைட்டாக கடைஞ்சிக்கலாங்க. ஒரு 4 திருப்பு மட்டும் திருப்பிக்கலாம் மத்தில். இல்லாட்டி அப்படியே வச்சுக்கலாங்க. நான் வந்து அப்படியே தான் வைக்க போகிறேன். பாதி முக்கால்வாசி இல்லாட்டி பாதி வெந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனுங்க. சேனலில் வீடியோ இருக்குது பாருங்கள். குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி நான் செய்வேங்கிறத கொடுத்துருக்குறேன், பழைய வீடியோவில் இருக்குது பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். சாம்பார் தூள் கொஞ்சம் சின்ன ஸ்பூனில் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட சாம்பார் தூள் மட்டும் இருக்குதுன்னா அதையே கூட 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க, நல்லாயிருக்கும். இருந்தாலும் குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்து சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் இப்படி தாங்க எப்போவுமே செய்வோம் நாங்கள். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி 2 தக்காளி, உங்களுக்கு எப்படி புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. புளி கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து குழம்பு வெந்துருச்சு, இனி தாளிச்சுக்கலாங்க. பாருங்கள், அப்படியே பருப்பு பருப்பாக தெரியும். எப்போவுமே நான் இந்த சாம்பாருக்கு மட்டும் பருப்பு பருப்பாக தெரிகிற மாதிரி தான் பருப்பு வேக வச்சுருப்பேங்க. ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சூடான சாதத்தோடு இந்த சாம்பாரை ஊற்றி நெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. முதல்ல சும்மா சாப்பிட்டு பார்ப்போம், அப்புறம் நெய் ஊற்றி சாப்பிடுவோங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சாப்பிடுவேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சாம்பார் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், கடுகு சீரகம் சேர்த்திருக்கிறோம், உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. நான் எப்போவுமே தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் சேர்த்துவேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்திக்கணுங்க. இதுக்கு வரமிளகாயே தனியாக வரமிளகா போட்டும் தாளிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா அந்த பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக சேர்த்திருக்கிறேங்க. ரெண்டும் சேர்த்து தாளிக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் எங்கள் வீட்டில் சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா வரமிளகா மட்டும் சேர்த்துவேன், சில நேரத்தில் பச்சை மிளகாயும் சேர்த்து தாளிப்பேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா அவசர குழம்புன்னு சொல்லலாம். காய் இல்லைன்னா இந்த குழம்பு தாங்க நான் செய்வேன். இது வந்து சாம்பார், நான் வந்து குழம்புன்னு தான் சொல்லுவேங்க. அது எங்களோட கொங்கு பாஷை. இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திருக்கிறோம். தாளிப்பு வடகம் இதுக்கு சேர்த்துனாலும் அருமையாக இருக்குங்க. நான் ஒரு டைம் சேர்த்து செய்வேன், ஒரு டைம் சேர்த்தாமல் செய்வேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் நிறைய இருக்குது, பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள், அதுலேயும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குதுங்க. இந்த சாம்பார் நல்லா கொதிக்க விடணும். அப்புறம் தண்ணியாட்டம் வைக்கணுங்க, ரொம்ப திக்காக வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி வச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க. சூடாக இருக்கும்போது கொஞ்சம் பாதி தீந்துடும். அப்புறம் கொஞ்சம் இருந்தாலும் இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் அருமையாக இருக்குங்க.
இந்த மாதிரி சாம்பார் எங்கள் வீட்டில் செய்வாங்க. பருப்பு சாம்பார், மிளகாய் கிள்ளி சாம்பார்னு சொல்லலாம். மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குதுங்க நம்ம சேனலில், பாருங்கள். இன்னியும் கொடுப்போங்க, பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சாதாரண பருப்பு சாம்பார், துவரம் பருப்பு சாம்பார். இது கூட பாசி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் இன்னும் அருமையாக இருக்குங்க. அப்படியும் நான் சில டைம் செய்வேன். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு. பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றக்கும் சூப்பராக இருக்கும். Thank you.